லைகா ஜாஃப்னா கிங்ஸ் கண்டி ஃபெல்கஸாக மாறி இருக்கின்றது. தம்புள்ள சிக்ஸர்ஸ், காலி மாவர்ஸ், கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ். வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலோடாக மற்றும் ஒரு விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையிலே ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டி. இலங்கையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பிரான்சைஸ் போட்டிகளில் மிக முக்கியமான ஒரு போட்டியாக அமைந்திருக்கின்றது இந்த லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டி என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. அந்த வகையிலே கண்டி பல்லேகல சர்வதேச மைதானத்திலே இந்த முதலாவது போட்டி இடம்பெற இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நாளை தினம் சரியாக 6 மணி அளவிலே ஓபன் செரமனி இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. எப்படி IPL-க்கு எங்களுடைய ஆதரவு இருக்கின்றதோ, எப்படி SA T20க்கு எங்களுடைய ஆதரவு இருக்கின்றதோ, அதே போன்று LI T20க்கு எங்களுடைய ஆதரவு இருக்கின்றதோ, அதே போன்றுதான் லங்கா பிரீமியர் லீக்கும் எங்களுடையது, எங்களுடைய நாட்டில் இடம்பெற இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் சர்வதேச நட்சத்திரங்கள் பல கலந்து சிறப்பிக்க இருக்கின்ற இந்த லங்கா பிரீமியர் லீக்குக்கு நாங்களும் ஆதரிப்போம். 3 கட்டங்களாக இடம்பெற இருக்கின்றது. முதலாவது கட்ட போட்டிகள் கண்டி பல்லேகலை சர்வதேச மைதானத்திலும், இரண்டாவது கட்ட போட்டிகள் தம்புள்ள மைதானத்திலும், மூன்றாம் கட்ட போட்டிகள் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்திலும் இடம்பெற காத்துக் கொண்டிருக்கின்றது. எனவே அங்கங்கு இருக்கக்கூடியவர்கள் இந்த லங்கா பிரீமியர் லீக்குக்கு சென்று பார்வையிடுங்கள். உங்களுடைய ஆதரவினை, உங்களுடைய சப்போர்ட்டினை இந்த லங்கா பிரீமியர் லீக் கொடுத்து மென்மேலும் லங்கா பிரீமியர் லீக்கை அதிகமாக வளர்த்தெடுப்பதற்கு நாங்கள் அத்தனை பேர்களும் முயற்சி செய்ய வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இந்த லங்கா பிரீமியர் லீக்கில் மொத்தமாக 5 அணிகள் இருக்கின்றன. 5 அணிகளை பொறுத்த மட்டில் தற்பொழுது அன்றிலிருந்து இன்று வரைக்கும், அதாவது முதலாவது வருடம் பேர் மாற்றப்பட்டது, அதற்கு பிறகு பேர் மாற்றப்படாமல் தொடர்ச்சியாக இன்று வரைக்கும் வந்து கொண்டிருக்கின்றது லைகா ஜாஃப்னா கிங்ஸ் அணியினர். இதனுடைய தலைவராக தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்றார் சரித் அசலங்க. இதற்கு முன்னர் போன வருடம் திசர பெரேரா அணியினுடைய தலைவராக இருந்தார். ஆனால் இந்த வருடம் சரித் அசலங்கவை அணியினுடைய தலைவராக பொறுப்பேற்குமாறு கூறியிருக்கின்றார்கள் லைகா ஜாஃப்னா கிங்ஸ் அணியினுடைய உரிமையாளர்கள் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய ஒரு. அதே போன்று இரண்டாவது அணியாக இருக்கக்கூடிய அணி பி லவ் கண்டி அணியாக இருந்தது. அதாவது போன வருடம் கிண்ணத்தை இறுதிப் போட்டியில் வென்று வனிந்து ஹசரங்க தலைமையிலான அணி இறுதிப் போட்டிக்கு வென்று லங்கா பிரீமியர் லீக் கிண்ணத்தை சுவீகரித்திருந்தது. இந்த வருடம் பி லவ் கண்டி கண்டி ஃபல்கஸாக பேர் மாற்றப்பட்டிருக்கின்றது. அதாவது போன வருடத்திற்கு முந்தைய வருடம் இந்த கண்டி ஃபல்கஸ் என்ற பெயரில் இருந்தது. உரிமையாளருடைய பிரச்சனை காரணமாக மாற்றப்பட்டு திரும்ப பீலவ் கண்டியாக மாற்றப்பட்டு அதற்கு பிற்பாடு திரும்ப கண்டி ஃபெல்கஸாக மாறி இருக்கின்றது. அதே போல இந்த அணியினுடைய தலைவராக தொடர்ந்தும் வனிந்து ஹசரங்க இருக்கின்றார். அதே போன்று தம்புள்ள சிக்ஸர்ஸ், தம்புள்ளையிலே பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக தம்புள்ளையில் உரிமையாளர்களுடைய பிரச்சனை ஏற்பட்டிருந்தது.
தம்புள்ள தண்டஸ் என்று இருந்து தற்பொழுது தம்புள்ள ஓராவாக முன்பு இருந்து அதற்கு பிறகு தம்புள்ள ஓராவாக இருந்து அதற்கு பிறகு தம்புள்ள தண்டஸாக மாறி இப்போ தம்புள்ள சிக்ஸஸாக மாறி இருக்கின்றது. இந்த அணியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்றார் ஆப்கானிஸ்தான் அணியை மிகச்சிறந்த ஆல்ரவுண்டராக கருதப்படுகின்ற முகமது நபி இந்த அணியினுடைய தலைவராக இருக்கின்றார். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் லங்கா பிரீமியர் லீக்கின் வரலாற்றிலே முதல் தடவையாக வெளிநாட்டு ஒருவர் தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்றது. இதுவே முதல் தடவை என்பது குறிப்பிடத்தக்க கூடிய ஒரு. அதே போன்று காலி மாவர்ஸை பொறுத்தவரையிலே மிகச் சிறந்த அணி புதுசாக வந்திருக்கின்றது. அது புதிய உரிமையாளர்களை கொண்ட அணி. அதாவது அவர்களுடைய நிறம், அவருடைய ஜேசியினுடைய நிறம் கூட பச்சை நிறமாக மாறி இருக்கின்றது. லங்கா பிரீமியர் லீக்கின் வரலாற்றிலே முதல் தடவையாக பச்சை நிறம் கொண்ட ஜேசியை அணிய போகின்றார்கள் காலி மாவர்ஸ் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடியவரிடம். இதனுடைய தலைவராக நிரோஷன் டிக்வெல்ல இருக்கின்றார். அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் இதனுடைய தலைமை பொறுப்பு மாற்றப்பட்டிருக்கின்றது. இதனுடைய தலைவராக இதற்கு முன்னர் நிரோஷன் டிக்வெல்ல இருந்தால், ஆனால் இப்பொழுது இந்த கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸனுடைய தலைவராக திசர பெரேரா ஜப்னா லைக்காவில் இருந்து மாற்றப்பட்டு வேங்கி கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸுக்கு தற்பொழுது இருக்கின்றார். கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸனுடைய தலைவராக திசர பெரேரா நியமிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயம். நீங்களும் ஆதரிக்க வேண்டும். எல்லாரும் சென்று எங்களுடைய இலங்கை நாட்டில் இடம்பெற இருக்கின்ற இந்த லங்கா பிரீமியர் லீக்கு எங்களுடைய பூரண ஆதரவினை வழங்க வேண்டும் என்பதாக கேட்டு இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.